இது என்னங்க பாதிக்கு பாதி போச்சா, பாஜக கவலை, எங்கேயுமே இந்த செய்தி பார்க்கலையே படிக்கலையே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். நீங்க பார்க்கல படிக்கிறீங்கனால அந்த செய்தி இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த செய்தி வந்திருக்கு. இன்னும் முழு விவரங்கள் கூட நமக்கு கிடைக்கல. ஆனா இந்த இந்த பாதி பாதி போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறது யாரு அப்படின்னு சொன்னா சரத்பவார் தான் சொல்லியிருக்காரு. அவர் எதை வச்சு சொல்லியிருக்காருன்னா, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் அப்படி சொல்லுது அப்படின்னு சொல்றாரு. அதாவது மகாராஷ்டிரா நாற்பத்தி எட்டு தொகுதிகள் அப்படின்னு சொன்னா கருத்து கணிப்புகள் அவங்க வந்து குறைந்தது இருபத்தி நான்கு தொகுதிகள்ல தோக்க போறாங்க அப்படின்னு கருத்து கணிப்பு சொன்னதா சரத்பவார் சொல்றாரு. பாரதிய ஜனதா கட்சியும் அவருடைய கூட்டணி கட்சிகளும் இருபத்தி நாலு தொகுதிகளில் மட்டும்தான், அதுவும் அவ்வளவுதான் ஜெயிக்க முடியும் அதிகபட்சம் அப்படின்னு இந்த கருத்து கணிப்புகள் சொல்லியிருக்கு. ரொம்ப நமக்கு நமக்கு வெளியில ஊடகங்கள்ல வராத ஒரு செய்தி. இவருமே கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியே அதை சொல்லியிருக்காரு, இந்த தகவலை வந்து வெளியே பகிர்ந்திருக்காரு. அதுவும் பெரிய அளவுல பத்திரிகையில வரல. என்னன்னா இவர் சொல்லிட்டு சொல்றாரு, இந்த கருத்து கணிப்புல இருபத்தி நாலுல மட்டும்தான் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதுனாலதான் மகாராஷ்டிரா முழுக்க ஒன்றிய புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறையெல்லாம் முடுக்கி விடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, முன்னாள் முதலமைச்சர் காங்கிரஸ்காரரு அசோக் சவானே வந்து கட்சி மாறிட்டாரே, பாஜக போயிட்டாருன்னா அது பாஜகவுடைய செல்வாக்கு காரணம் கிடையாது, அதுல அவர் மேல நடத்தப்பட்ட ரெய்டு, அதனால அவர் மாறிட்டாரு. அவர் மாறினது ஒன்றும் ஆச்சரியம் அளிக்கலை அப்படின்னு சரத்பவார் சொல்றாரு. அப்ப நிலைமை வந்து மகாராஷ்டிரால அவ்வளவு நல்லா இல்லை. அதனால வந்து ஆட்களை தங்கள் பக்கம் சேர்க்கும் வேலையை வந்து இந்த மூன்று அமைப்புகளை முடுக்கி விட்டு செய்யுது அப்படின்னு சரத்பவார் நமக்கு வந்து சொல்றாரு. இந்த கருத்து கணிப்புகள் பற்றி நமக்கு இன்னும் முழு விவரம் கிடைக்கல. கிடைச்சா அந்த தகவல்களை நம்ம வந்து சீக்கிரமா நம்ம எல்லாருக்கும் பகிர்ந்துக்கலாம் நம்ம. Okay, thank you, thank you, bye.